புரட்சி தலைவர் வர்றாருனாலே வெற்றி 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 அப்படின்னு தான் வருவார். அவரு நடந்தால் ராஜநடை, நாற்புறம் தொடரும் அவருடைய படை. அச்சம் என்பது மடமையடா.
அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
வாழ்க்கைய ரசிச்சார். உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவருக்கு பொன்மன செம்மல் அப்படின்னு பட்டம் வச்சவர் யாரு தெரியுமா?
பெருமதிப்புக்குரிய உலகெங்கும் வாழும் SRI MEDIA TAMIL நேயர்களே, இன்று நாம் சந்திக்க போபவர் மிகப்பெரிய தமிழ் மேதை, மா மேதைன்னு சொல்லணும். அறுபத்தாறு வயதிலும் இருபத்தாறு வயது இளைஞர் போல் இப்போதும் சுறுசுறுப்பாக தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கும் அற்புத மேதை, மா மேதை, தமிழ் மேதை, தமிழ் புலவர் சங்கரலிங்கனார் என்று மரியாதையாக அழைக்கப்படும் அற்புத மாமனிதர். அவர் வந்து புரட்சித் தலைவர் பற்றி நூலே வெளியிட்டு பெரிய சாதனை படைத்தவர். புரட்சித் தலைவரை பிடிக்காதவர்கள் உலகத்தில் இருக்க முடியுமா? அவரை பற்றி அருமையான விஷயங்களை இப்ப சொல்ல போறார். கேட்டு மகிழுங்க. நிச்சயமாக நீங்க அவருடைய பேச்சுல மயங்கிடுவீங்க, வாழ்த்துவீங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Sri media Tamil YouTube channel பல வாசகர்களை பெற்றிருக்கிறது. இன்று எல்லோருக்கும் பிடித்த பல்வேறு தகவல்களை, செய்திகளை நம்முடைய தந்து கொண்டிருக்கிறது. ஆச்சரியமான செயல்கள் நிகழ்ந்திருக்கிறது. இன்று எம்மை அறிமுகப்படுத்தியவர் உலகெங்கும் உள்ள நேயர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், பொன் விழா கண்ட எழுத்தாளர், பெருமைக்குரிய திருவாளர் எங்கள் பாசமிகு சகோதரர் தியாகியினுடைய புதல்வர் திரு விஜயா கண்ணன் அவர்கள் உங்களிடம் என்னை அறிமுகம் செய்தார். ரொம்ப ஒரு அருமையான அந்த ஸ்ரீ மீடியா இந்த யூடியூப் சேனல்ல நாம் இப்போ ஒரு மிகச்சிறந்த ஒரு செய்தியை உங்களுக்கு பரிமாற போறோம். ஒரு மூன்றெழுத்து மந்திர சொல். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டியில பிறந்தார், கும்பகோணத்துல படித்தார். அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாய் சத்யாம்மா, நம்முடைய சகோதரர், மூத்த சகோதரர், நம்முடைய சகோதரி, அவர் உங்களுக்கு ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப தெரிந்த ஒரு ஒரு மந்திர சொல்லுக்கு சொந்தக்காரர் கோபால கிருஷ்ண மேனன், சத்யா அம்மா அவருடைய அருந்தவ புதல்வர்.
புரட்சி தலைவர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். mgr என்றால் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் திரைப்படத்தில் அவர் வந்துட்டாலே அப்படியே கீழே இருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அது உங்களுக்கெல்லாம் ரொம்ப பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்களை நம்ம பார்த்துருக்கோம். சில படங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அவருடைய படங்கள் பூரா வந்து எல்லாவது ஒரு வகையில் உதவணும். தாயை பற்றி இருக்கும், தந்தையை பற்றி இருக்கும், தங்கையை பற்றி இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசம். இந்த பாசம் அப்படின்னு இந்த படத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் உட்காந்து யோசிச்சிருக்காங்க. அதில் அந்த படம் பாசம் வந்துச்சு. இப்போ புரட்சி தலைவருக்கு பாட்டுலையும் சரி, கதையிலையும் சரி, வசனமும் சரி, எல்லாத்துலேயும் உட்கார்ந்து கேட்பார். ஆர்வம் அதிகமாக இருக்கும். அவர் வர்றப்பே மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை என் கடமை, என் கடமை அப்படின்னு படம். புரட்சி தலைவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளை படம். முத முத அவர் வந்து பார்த்தீங்கன்னா குலே பகாவலி அப்படின்னு ஒரு படம். அதுல ஒரு மந்திரம் சொல்லுவார், அண்டா காகஜம் அபு காகஜம் திறந்திருச்சி சே அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்லுவார். இந்த மந்திரத்தை சரியா சொல்லணும். அவங்க சகோதரர் அதுல நடிச்சிருப்பார். அவரு பார்த்தீங்கன்னா அவரு எம்ஜி சக்கரபாணி. அவரு அந்த அந்த மந்திரத்தை மறந்துடுவார். அதுக்குள்ள நிறைய பொன் பொருள் எல்லாம் இருக்கும். அப்ப முதல்ல வந்த வந்தீங்கன்னா பண்ண படம். அந்த படத்துல அவர் தான் அறிமுகப்படுத்துகிறார். இன்னொன்று திரைப்படத்துக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் வர்றாருனாலே வர்றப்பயே வெற்றி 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 அப்படின்னு தான் வருவார். அந்த அதை சொல்லிட்டே வர்றப்பயே நமக்கு ஒரு இது மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவருக்கு பொன்மனச்செம்மல் அப்படின்னு பட்டம் வச்சவர் யார் தெரியுமா? திருமுருக KirupanandhaVariyar சுவாமிகள். ஆஹ் ponmanachemmal அப்படின்னு பட்டம் கொடுத்தார். அவருக்கு வந்து makkalthilagam அப்படின்னு பட்டம் கொடுத்தவர் உங்களுக்குலாம் ரொம்ப தெரிஞ்சவர். அவர் பிரபல எழுத்தாளர் கல்கண்டு தந்த tamilvanan அவர்கள் தான் அவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்தார், makkalthilagam. இன்னைக்கு எத்தனையோ பட்டங்கள் இருந்தாலும் புரட்சி தலைவர் அப்படின்ற பட்டத்தை அவருக்கு எல்லா ஊரெங்கும் உலகெங்கும் மக்கள் பேசுவாங்க. ஒரு படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துல அவர் வந்துட்டாருன்னா எந்த படத்திலையும் வந்து படத்தை விட்டு வெளியே வர்றப்ப எல்லாருக்கும் என்ன வரும்? ஒரு வீரம்.
அதுக்கு அவருக்கு ஒரு பாட்டு பிடிக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த பாட்டு எங்க போனாலும் ஒரு மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தப்ப கூட ஒரு மேடைக்கு போறப்ப இந்த பாட்டை பாடுங்கன்னு சொல்லுவார். அந்த பாடல்ல அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு தாயகம் காப்பதும் கடமையடா. அந்த வரிகள்லாம் கேட்டீங்கன்னா கண்ணதாசன் அப்படி எழுதியிருப்பாரு. கருவினில் வளரும் மழலையின் உடம்பில் தைரியம் வளர்த்தால் தமிழன்னை, களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. அந்த குதிரை வரும், டகடக் டக் டக் டகடக் டக் டக் டகடக் டக் டக் டகடக் டக் டக்னு வரும். சிரித்து வாழ வேண்டும் அப்படின்னு படம் எடுத்தார். இன்னும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு படத்திலையும் ஒரு வசனம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு குறைவான வசனம் வராது. அந்த எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த படம் anbevaa உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏவிஎம்மோட ஒரே படம், இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர். அந்த படத்தோட படம் பூரா சிம்லால எடுத்த படம். அடே அப்பா, அதுல வர்றப்பே புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. லால்ல. அங்க இருக்கிற அந்த குழந்தைய முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க. அது இந்த பாட்டு அப்படி பாடி அப்படி அந்த பெட்டியை தூக்கி அப்படி நடந்து அப்படி வந்து அப்படி நின்று அப்படி வந்துட்டாருன்னா போதும். அப்படியே இங்க வருங்க பூரா எந்திரிச்சு அந்த மேல இருந்து கீழே வரைக்கும் அந்த ஆடுவோம். அந்த ரசிகர்கள் எத்தனை ஒரு படத்துல அவருடைய படங்கள், அது வாழ்க்கைய ரசிச்சார். எவ்வளவு நாள் வாழ்றோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, வாழ்ந்த பொண்ணும் பேசப்படும். நாளை நமதே வாழ்க, வெற்றி, வணக்கம், நன்றி. ஆயிரத்தில் ஒருவன் படத்துல அது வாத்தியார் படமாச்சே, இல்ல ஐயா கேட்டுட்டோம் சரின்ட்டாங்க. மேல வந்து வானம், கீழே இந்த கப்பல் போகுது. அந்த படத்தோட வெற்றிக்கு அந்த பாடல் காரணம்.